அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் நூற்று பத்தொன்பது, பசப்பு உறு பருவல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு. விளக்கொளி மறைவதைப் பார்த்து உடனே வரும் இருளைப் போல தலைவனுடைய தழுவலின் சோர்வு கண்டு உடனே வர இப்பசலை நிறம் காத்திருக்கும். விளக்கொளி மறைவதைப் பார்த்து உடனே வரும் இருளைப் போல தலைவனுடைய தழுவலின் சோர்வு கண்டு உடனே வர இப்பசலை நிறம் காத்திருக்கும். நன்றி, வணக்கம்.